Welcome to Amma Pappu Storytime. கதை கேட்போம், கற்பனை திறனை வளர்ப்போம்.
ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை எது தெரியுமா? ஒற்றுமையாக இருந்த 3 கொக்கை பற்றின கதை தான் அது. என்ன எல்லாரும் கதை கேட்க ரெடி ஆயிட்டீங்களா? சரி, கதைக்கு போகலாமா? ஒரு வயல் வரப்பில் 3 கொக்கு ஒற்றுமையாக இருந்துச்சுங்க. எங்கே போனாலும் சேர்ந்து தான் போகுங்க, சேர்ந்து தான் சாப்பாடு சாப்பிடுங்க. என்ன சாப்பாடு கிடைச்சாலும் அதுங்க பகிர்ந்து உண்ணுங்க. அதுங்க ஒற்றுமையாக இருக்கிறத பார்த்து எல்லா விலங்குகளும் பறவைகளும் ரொம்ப பொறாமையாக இருந்துச்சுங்க. ஆனால் ஒரு நரி மட்டும் அந்த 3 கொக்கையும் பிரிச்சே தீருவேன்னு சபதம் போட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் 3 கொக்கும் வயல் வரப்பில் இரை தேடிக்கிட்டு இருந்துச்சு. நரி, சரி நம்ம சூழ்ச்சியை பயன்படுத்துறதுக்கு இதுதான் நல்ல நேரம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்துச்சு. அது மாதிரி முதல்ல 3 கொக்குக்கிட்ட போய் நல்லா நட்பாக இருக்கிற மாதிரி நல்லா பேசி கொஞ்ச நாள் பழகுச்சு. கொஞ்ச நாள் போனதுக்கப்புறமா தனிமையில் இருந்த ஒரு கொக்கு கிட்ட போய், கொக்கு நண்பரே, நீங்கள் இவ்வளோ அழகாக இருக்கீங்க, நீங்கள் போய் அந்த அழகே இல்லாமல் இருக்க அந்த 2 கொக்குங்களோட எப்படி நண்பராக இருக்கிறீங்க? உங்கள் அழகுக்கும் அந்தஸ்துக்கும் இது நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லுச்சு. அதை கேட்ட கொக்கு நரி சொன்னது உண்மைன்னு சந்தேகப்பட்டு, என்ன செய்யறது, எல்லாம் என் நேரம் அப்படின்னு சொல்லுச்சு. வந்த காரியம் முடிஞ்சிச்சுப்பா அப்படின்னு திருப்தியோட அங்கேருந்து நரி போயிருச்சு. மறுபடி நரி ரெண்டாவது கொக்கு கிட்ட போச்சு. கொக்கு நண்பரே, எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டுச்சு. நல்லா இருக்கேன் நண்பரே அப்படின்னு பதில் சொல்லுச்சு கொக்கு. ரெண்டாவது கொக்கு கிட்ட போய் அதோட சூழ்ச்சியை தொடங்குச்சு நரி. கொக்கு நண்பரே, நீங்கள் இவ்வளோ அறிவுள்ளவரா இருக்கீங்க, இந்த குளத்துல எவ்வளோ மீன் இருக்குன்னு சொல்லிட்டு உங்கள் அறிவாலேயே கண்டுபிடிச்சிருவீங்க. இவ்வளோ அறிவுடைய நீங்கள் அந்த 2 கொக்கு கிட்ட எப்படி நட்பாக இருக்கீங்க அப்படின்னு அதோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிச்சு. நரி கூறுற வார்த்தையை ரெண்டாவது கொக்கு சிந்திக்க ஆரம்பிச்சிச்சு. அப்பாடி, நம்மளோட ரெண்டாவது வேலையும் முடிஞ்சிச்சு அப்படின்னு திருப்தியில் அங்கேருந்து கிளம்பி போயிடுச்சு நரி. அதுக்கப்புறம் மூணாவது கொக்கு கிட்ட போச்சு. கொக்கு நண்பரே, நீங்கள் எவ்வளோ வீரம் படைச்சவர், ஒரு இரையை தேடி பிடிக்கிறதுலையும் அதை பறந்து பறந்து பிடிக்கிறதுலையும் நீங்கள் எவ்வளோ வீரமாக இருப்பீங்க. நீங்கள் எப்படி அந்த 2 கொக்கு கிட்ட போய் நண்பராக இருக்கீங்க? உங்கள் வீரத்துக்கு இதெல்லாம் சரியே இல்லை அப்படின்னு சொல்லுச்சு.
நரி. மூணாவது கொக்கு கிட்டையும் நரியோட சூழ்ச்சி வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. நாளடைவில் அந்த கொக்குங்கள எல்லாம் சண்டை போட ஆரம்பிச்சிச்சுங்க. ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டுக்குச்சுங்க. ஒற்றுமையாக இருந்த அந்த மூணு கொக்கும் தனித்தனியாக பிரிஞ்சு போயிடுச்சுங்க. இதை எல்லாத்தையும் கவலையோட ஒரு கிளி பார்த்துட்டு இருந்துச்சு. மூணு கொக்குகளையும் சந்திச்சு நரியோட சதி திட்டத்தை சொல்லுச்சு. அப்பதான் அந்த கொக்குகளுக்கு அதுக பண்ணின தப்பு புரிஞ்சிச்சு. அட பாவி, இப்படிதான் இந்த நரி எங்களை ஏமாத்திருக்கா, அந்த நரியோட ஏமாத்து வேலையில நாங்கள் எங்கள் நட்பை இழந்துட்டோமே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுச்சுங்க. அதுக்கு அந்த கிளி சொல்லுச்சு, இப்பயாவது உங்களோட தவறை உணர்ந்தீங்களே, முன்னு பின்ன தெரியாதவங்க யாராவது வந்து நம்மளை புகழ்ந்தா அதுக்கு நம்ம வந்து மயங்கிடக்கூடாது. அவங்க ஏன் புகழ்றாங்க அப்படின்னு முதல்ல நம்ம யோசிக்கணும். அதுக்கப்புறம்தான் நம்ம வந்து என்னன்னாலும் முடிவெடுக்கணும் அப்படின்னு அந்த கிளி சொல்லுச்சு. கிளி சொன்னதுக்கு அப்புறம்தான் அதுகளோட தப்பெல்லாம் உணர்ந்துச்சுங்க கொக்குங்க. அதுக்கப்புறமா அதுகளை யாருனாலையும் பிரிக்கவே முடியலை. அதுக்கப்புறம் அதுங்க ஒற்றுமையோட வாழ்ந்துச்சுங்க. அவ்வளோதான். என்ன குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? சரி, அடுத்த கதையில பார்க்கலாம். பாய்.